இந்த ஆயக்கட்டு பகுதியில் இன்றைக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட அந்த பாசன பகுதியெல்லாம் இன்றைக்கு மனையாக பிரித்து விற்கப்பட்ட காரணத்தினாலே அதில் எவ்வளவு மனை விற்கப்பட்டுகின்றதோ அதற்கு தக்கவாறு ஆயக்கட்டு பகுதியை விரிவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. அதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இது ஆய்வு செய்யப்பட்டு அதில் எவ்வளவு தண்ணீர் விடப்படுகிறது, அதுக்கு எவ்வளவு நீர் தேவை, எவ்வளவு ஏக்கர் பாசனம் பெற வேண்டும், இன்னும் புதுசாக ஏதாவது கால்வாய் வெட்ட வேணுமா, இதையெல்லாம் கணக்கிட்டு அந்த தண்ணீரை முழுமையாக பயன்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் எல்லையோர பகுதியில் தடுப்பணை கட்ட வேணாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி 31 தடுப்பணைகளை கட்டணும். அது மட்டுமல்ல, இங்கே மட்டுமல்ல, காவிரி ஆற்றில் தடுப்பணை கட்டணும். இன்றைக்கு குறிப்பிடுகின்ற பொழுது கூட இங்கே சொன்னாங்க, சரபங்க நதி பற்றி சொன்னாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது Athikadavu Avinashi திட்டம் பல ஆண்டுகளாக போராடிட்டு வந்த திட்டத்தையும் நாங்கள் தான் கொண்டாந்து நிறைவேற்றினோம். முழுக்க முழுக்க மாநில நிதி, மாநில அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து தான் இந்த திட்டத்தை நாங்கள் செயல்பட்டோம். அதே மாதிரி நூறு ஏரி, என்னுடைய சேலம் மாவட்டத்தில் நூறு ஏரி திட்டத்தையும் நாங்கள் தான் கொண்டாந்து நிறுத்தினோம்.